ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Moon Ickon Bala. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கொஷின் ஆன்சர்லாம் நம்மக்கிட்ட வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்னு ஒன்று ஒன்று பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயுத பூஜைலாம் இப்போ எல்லாருமே ப்ரிப்பரேஷன் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜைனா என்ன, ஆயுத பூஜை சம்மந்தமாக என்ன விஷயம்லாம் இருக்குது, மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடன்லேயும் வறுமையிலையும் ஒரு சில விஷயத்துல ஏன்டா அந்த தொழிலை ஆரம்பித்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில், ஆனால் ஆயுத பூஜை மட்டும் கரெக்டாக வந்துடுது. மக்கள் வந்து அதுக்கு உண்மையாக நின்று எல்லா பூஜையும் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, இந்த தென்னிந்தியா அதெல்லாமே நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆயுத பூஜைனா என்ன அப்படின்றதுக்கு தான் நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நவராத்திரி துர்கை அம்மன் சார்பாக சில விஷயங்கள் நடக்குது. நம்ம திருமாவளவனாயா வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் சம்பந்தமான ஒரு தொடர்பு சம்பந்தம் இந்த ஆயுத பூஜைக்கு ஒரு விஷயம் சொல்றாரு. இப்போ நம்ம வந்து எந்த ஆன்மீகம் சம்பந்தம் இல்லாம ஒரு சராசரி மனுஷனா இந்த ஆயுத பூஜை அப்படின்ற நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி உணர்வு தான் இந்த ஆயுத பூஜை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பண்ற ஒவ்வொரு தொழிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு திறமை இருக்குன்னு ஒரு தொழில் பண்றோம், நமக்கு ஒரு திறமை இருக்குன்னு சொல்லி வேலையில நம்ம எங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு போறோம். இது முக்கியமான காரணம் என்னன்னா யாரோ ஒருத்தர் நமக்காக பின்புலமா வேலை செஞ்ச விஷயத்த நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து அந்த வேலையை நம்ம வந்து செய்யறோம். இதுதான் இந்த ஆயுத பூஜை. இதுக்கான ஒரு நன்றியான ஒரு நாள். நான் இப்போ வந்து என்ன சொல்றேன்னா நம்ம ட்ரெடிஷ்னலா என்னென்ன சொல்ல வராங்க, நம்மளோட பாரம்பரியம் என்ன, கிமு கிபில் எப்படி இருந்தோம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன, அந்த சப்ஜெக்ட்டுக்கே போலங்க. இன்னைக்கு சராசரியா இன்னைக்கு வந்து நம்ம எப்படி ஒரு ஹாப்பி நியூ இயர்னா புதுசா ஒரு வருஷம் பிறக்கிற மாதிரி இந்த ஆயுத பூஜைனா என்ன, அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜயதசமி எல்லாம் படிக்க போறாங்க. இது மாதிரி விஷயங்கள் ஆயுத பூஜை மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி உணர்வு நாள்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு நம்ம செய்யற ஒரு தொழில், இன்னைக்கு நான் வந்து மொபைல் யூஸ் பண்ணி தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா இந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதனங்கள்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது மண்ணுக்குள்ள இருந்து வந்ததை வந்து கூட அது நமக்காக வந்து அது அது வந்து ஒர்க் பண்ணி அது இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு மொபைலாக அது கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல இன்ஜினியர்ஸ்லாம் இருந்திருப்பாங்க. இதை யாரோ ஒருத்தர் என்னைக்கோ ஒரு நாள் யோசிச்சு வச்சிருப்பாரு. அதை தான் இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த கட்டமாக நம்ம கையில ஒரு மொபைல் வந்திருக்கு. இந்த மொபைல் மூலயமா நமக்கு ஒரு வருமானம் வருதுன்னா கண்டிப்பா இந்த மொபைலை கண்டுபிடிச்சவங்க யாரு, இந்த கம்பெனி எனக்கு யாரு கொடுத்தா, அவன் எவன் யோசிச்சாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்றனால கூட வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ மொபைல் துறையில சார்ந்து அது மூலயமா ஒரு வீடியோஸ் போடுறேன். இப்போ நீங்க வந்து சுந்தர் பிச்சை சார் சொல்லலாம், ஏன்னா அவர் தான் யூடியூப் சம்மந்தமா அந்த கூகுள் அதெல்லாம் சம்மந்தமா இருக்கும்போது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு முன்னோடிகள்லாம் இருப்பாங்கல்ல, இந்த நெட்வொர்க் யார் கண்டுபிடிச்சிருப்பா, இந்த இன்டர்நெட் யார் கண்டுபிடிச்சிருப்பா, இதுக்கு முன்னாடி பல பேர் இருக்காங்க. அந்த பல பேருக்கு ஒரு நன்றி உள்ள நாளை நம்ம நினைச்சு நம்ம பண்ணலாம். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோ வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆயுத பூஜை தாண்டி அவங்களுக்கு என்னைக்கு ஒரு நாள் வந்து எல்லாரும் ஒன்று கூடி வர நாள் தான் ஆயுத பூஜைன்றாங்க. அன்னைக்கு போனார். அது முக்கியமா வெறும் வந்து நம்ம பூஜை கிளீன் பண்ணு இது மட்டும் பத்தாதுங்க. இப்போ ஒரு ஆட்டோ ஓடணும்னா ரோடு ஒழுங்கா இருக்கணும், டயர் நல்லபடியா இருக்கணும், இதுக்கான எல்லாம் மெக்கானிக்ஸ் ரெடியா இருக்கணும், இது எவனோ ஒருத்தர் உண்டு பண்ணியிருப்பான். இதுக்கான யாராலும் நம்மளோட வருமானத்துக்கு முன்னாடி எவ்வளோ பேர் மெனக்கெட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்றனால நம்ம நினைச்சுக்கலாம்ல, அப்பா இறைவா யாருப்பா இந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சா, நமக்கு யாரோ ஒருத்தர் லோன் வாங்கி கொடுத்துருப்பாங்க, யாரோ நமக்கு மனசு வந்து ஒரு சவாரி வராங்க, எவ்வளோ பேரோட சவாரி வராங்க. இது மாதிரி நான் ஆட்டோ டிரைவர்ஸ்ன்னு சொல்ல வரல, சராசரியா நம்மளோட துறை சார்ந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் சூப்பரா ட்ரெஸ்ஸு த போட்டிருக்காம்பான்னு நம்ம சொல்றோம். அந்த ட்ரெஸ்ஸுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் அந்த நூலை தயாரிச்சிருக்கணும், எவ்வளோ சூப்பரா டிசைன் பண்ணியிருக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்றிக்குரிய நபர்கள் நம்ம கண்ணு முன்னாடி இருக்க மாட்டாங்க. நம்ம கையிலலாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கை அந்த அதை பயன்படுத்துறவங்க தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒரு நன்றி சொல்ற நாளாக தான் நம்ம இந்த Ayudha pooja நன்றி உணர்வு நாளா நம்ம சொல்லலாம். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன சார் இது வந்து இரும்பு சம ஆயுதம்னா ஒரு இரும்பு சம்பந்தம் தானே எல்லாரும் கும்பிடுறாங்க. ஒரு இப்போ ஒரு மெக்கானிக் கடை போனா அந்த மெக்கானிக் அவர் க்ளீன் பண்ணிட்டு, ஒரு ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா டெஸ்கை க்ளீன் பண்ணி, ஏன்னா அது மூலியமா ஒரு வருமானம் வருது இல்லை. ஆயுதம்னா என்ன, அதை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அது மூலியமா வர்றதுதான். இது வந்து நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு நன்றி உணர்வா நம்ம பாக்குறதுல அது ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்ல வரேன். இதுதான் வந்து நன்றி உணர்வு நாள். ஆயுத பூஜைன்னாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத நபர்கள் நமக்காக வந்து இங்க உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு வண்டி ஓட்டி சம்பாதிக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி க்ரூட் ஆயில இருந்து அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி லாரியில கொண்டு வந்து எவ்வளோ பேர் நமக்கு ஒரு வருமானத்துக்கு சம்பந்தமானவர் இருக்காங்க. ஆனா நம்ம ஸ்டைலா ஓட்டுறதுனால நம்ம என்னமோ இந்த கார் நம்ம தான் கண்டுபிடிச்சுன்னு ஒரு நினப்புல இருக்கோம் பாத்தீங்களா. அப்ப அதுக்கு பின்னாடி ஒரு நபர் இருக்கா. நம்ம வந்து டூல்ஸ் மட்டும் பார்க்குறோம். அந்த டூல்ஸ் எவனோ ஒருத்தர் அங்க சுத்தி வச்சு அடிச்சா தான் நமக்கு டூல்ஸ் வரும். இப்போ ஒரு சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், நிறைய விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாத நபர்கள் அவங்களும் ஒரு வருமானமோ அவங்களும் அவங்க திறமையை வெளிப்படுத்துறனால இது கண் கூட நம்ம எப்படி ஒரு தெய்வத்துக்கு ஒரு நன்றி சொல்றோமோ அதே மாதிரி நம்ம துறை சார்ந்து நம்ம கண்ணுக்கு பின்னாடி நீங்க ஒரு ரோடு இருந்தால் தான் ரோட்ல வர முடியும், ஒரு லைட் இருந்தால் தான் லைட் எரிய முடியும். இது மாதிரி நிறைய விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் பல பேர் நமக்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க. அது ஒரு நன்றி உணர்வான நாளாக நம்ம யோசிச்சோம்னா நமக்கு இன்னும் அடுத்த கட்டமான ஒரு வளர்ச்சிகள் வந்து ஏற்படும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இதை பத்தி நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க அதை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வந்து வெறும் கேஷுவலாக நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணுங்க. ரொம்ப சின்சியராக நான் என்னமோ யோகியனான்னு நினச்சிலாம் நீங்கள் ட்ரீட் பண்ணாதீங்க. எனக்கு மனசுல பட்டது உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு என்ன மனசுல நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.